Welcome to Dhiya recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் குடமிளகா வச்சு ஒரு சாதம் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 10 பல் பூண்டை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பூண்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் போல் குடமிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதில் ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் அதிகமாக போட்டிங்கன்னா ரைஸோட கலரே சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் போல் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இதில் ஒரே ஒரு சின்ன தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போது இதில் வடித்து ஆற வச்சுருக்க சாதத்தை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி நார்மல் அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் பாஸ்மதி அரிசிலையும் செய்யலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. 10 நிமிஷம் கூட ஆகாது இது செய்கிறதுக்கு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் போல் பெப்பர், ஃப்ரெஷ்ஷாக நறுக்குன கொத்தமல்லி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஈஸியான கேப்சிகம்ரைஸ் தயார். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.